நாம் இப்போ கீரையை வந்து எப்பயுமே பருப்போ இல்லை பொரியல் போட்டு செய்வோம். பருப்பு போட்டு கடையிறதோ இல்லை தனியாக கடையிறதோ பொரியல் அந்த மாதிரி செய்வோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து நான் பாலக்கீரை எடுத்திருக்கேன். பாலக்கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாலக்கீரையை நான். இப்போது க்ளீன் பண்ணதுமே ஒரு சின்ன மசாலா ஒன்று அரைச்சி வச்சுருக்கேன் நான். இந்த மசாலா இது வந்து வெங்காயம், கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன் இதில். இப்போ இதையே தான் நம்ம சேர்க்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு இல்லைங்களா? இந்த டைமில் வந்து கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரியணும். நல்லெண்ணெயில் செஞ்சால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கடலெண்ணெய் கடலெண்ணெய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல இந்த கடுகு வந்து நல்லா பொரியணும். பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டும் நமக்கு இதுக்கு தேவைப்படும். எப்பயுமே ஒரே மாதிரியே நம்ம கீரை செஞ்சிட்ருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கடுகு பொரிய ஆரம்பிக்குது. இப்போ தான் பொரியட்டும்.
அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. இப்போ கடுகு பொரியுது. கடுகு பொரிஞ்சாதான் அதில் சீரகம் இருக்குது, சீரகம் சேர்த்துக்குங்க. சீரகமும் பொரிஞ்ச பிறகு நான் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்குங்க. இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடணும். முகமது ஷாகுல் ப்ரோ வந்திருக்கீங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? Welcome to my channel. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த மசாலா. அதாவது நான் என்ன அரைச்சி வச்சுருக்கேன்னா வெங்காயம் வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுட்டு அதுலேயே வந்து மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு, இது மட்டும்தான் இதில் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து சேர்த்து இந்த மசாலாவை இதில் வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஓ, கடலூர்லேருந்து வந்திருக்கீங்க நீங்கள், சூப்பர். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்திருக்கீங்க, ஆனால் வந்து லைக் பண்ணல, லைக் போட்டுருங்க. என்ன இதுன்னு கேட்குறீங்க நீங்கள். இது வந்து நான் கீரையில் வந்து ஒரு சின்ன, அதாவது கீரை ஊறுகாய் மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இந்த துவையல்னு சொல்லலாம், ஊறுகாய்னு சொல்லலாம். கீரையில் நார்மலாக கீரையை வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம பருப்பு போட்டு கடைவோம், பொரியலாக ப கொடுப்போம், பசங்களுக்கு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சோன்னா பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயில் கடுகு சேர்த்தேன். கடுகுக்கு அப்புறம் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் இந்த மசாலா ஆட் பண்ணேன். என்ன மசாலானா நான் சொன்னேன் இல்லைங்களா, வெங்காயம், மிளகாய்த்தூள், உப்பு, தனியா பவுடர், இது எல்லாம் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நீங்கள் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை இந்த எண்ணெயில் போட்டு கொஞ்ச நேரம் வந்து நல்லா நீங்கள் வதக்கி விடணும். இது நல்லா வதங்கின பிறகு நான் வந்து புதுசாக இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆமாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இது இந்த தொக்கு மாதிரியும் இந்த ஊறுகாய் மாதிரி செஞ்சுட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். இப்போ லஞ்ச் எல்லாம் வந்து வெளியே எல்லாம் வந்து சாப்பாடு கட்டிட்டு போவாங்க. டெய்லி ல லெமன் ரைஸு, டொமேட்டோ ரைஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியும் சாப்பிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து கீரையை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாலக்கீரை இது. பாலக்கீரையை கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணியிருக்கேன். எப்பயுமே வந்து கீரையை கழுவுன பிறகு கட் பண்ணுங்கள், கட் பண்ணிவிட்டு கழுவாதீங்க. இப்போ இந்த மசாலாவில் இந்த கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து மசாலாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயும் வந்து நம்ம கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம்.
இது போட்டு இப்படி நல்லா இப்படி பெரட்டி விடணும். நீங்கள் லைவ் பார்க்குறவங்க ப்ளீஸ் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. உங்களுடைய மொபைலில் ரைட் சைடில் த்ரீ டாட்ஸ் இருக்கும். அந்த டாட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா லைக் சிம்பிள் இருக்கும், லைக் போட்டுருங்க. என்ன விலை என்ன விலை புரியல. என்ன என்ன விலை கேட்டிருக்கீங்க? இது எதை பற்றி கேட்குறீங்க ப்ரோ? இது நான் செல் பண்ணுறது கிடையாது, வீட்டு இதுக்காக தான் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை போட்டோம் அந்த ஷீட்டில் பாருங்கள். நம்ம போட்டதும் இந்த மசாலாவோட எவ்வளோ நல்லா வதங்கி இருக்கு பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி நம்ம வந்து மசாலாவில் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. லைக் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க யாரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைலில் வந்து ரைட் சைடில் த்ரீ டாட்ஸ் இருக்கும் மேலே மொபைலுக்கு, அந்த டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைக் சிம்பிள் காட்டும். இப்போ பாருங்கள், நல்லா இது கீரை வந்து நல்லா வதங்கியிருக்கு. இது கொஞ்ச நேரம் இந்த மசாலாலேயே வதங்கட்டும். இப்போ நான் மிக்சியில் அரைச்சேன் இல்லைங்களா, அந்த மிக்சியில் அரைச்ச அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன் நான். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். மறுபடியும் இதை வந்து நீங்கள் நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. இது வந்து உங்களுக்கு நல்லா திக்காகி அந்த எண்ணெய் திரண்டு உங்களுக்கு மேலே வரும். அந்த டைமில் வந்து சாப்பாட்டில், சூடான சாப்பாட்டில் இந்த கீரையை போட்டு நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் போட்டு சாப்பிடுங்க. எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாலக்கீரையில் மட்டும்தான் கிடையாது, நீங்கள் அரைக்கீரை, சிறுக்கீரை அந்த மாதிரி என்ன கீரை கிடைக்குதோ நீங்கள் அதில் செய்யலாம். புளிச்சக்கீரையில் மட்டும் இந்த மெத்தடில் நான் புளிச்சக்கீரைக்கு வேறு ஒரு மெத்தட் சொல்லியிருக்கேன், அதை நம்ம சேனல்லேயே நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். புளிச்சக்கீரையில் ரெண்டு கீரை இருக்கும். ஒன்று வந்து சிகப்பு தண்டு வந்தது இருக்கும், இன்னொன்று பச்சை கலர் தண்டு வந்தது. பச்சை கலர் தண்டு வந்திருக்கிறது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். அந்த கீரை சேர்க்கும் போது கொஞ்சமாக புளி சேர்த்து தான் நீங்கள் செய்யணும். அதே போல் சிகப்பு கலர் தண்டு இருக்குன்றாங்க இல்லைங்களா, அதுக்கு அதுலேயே புளி இருக்கும், அதுக்கு நீங்கள் செப்பரேட்டாக புளி சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், ஸ்மெல் நல்லா வருது. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைமில் வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் காரம் உப்பு எல்லாம் திட்டமாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே கொஞ்சம் நேரம் வதங்குச்சுன்னா இதை நல்லா அந்த ஊறுகாய் பதத்துக்கு வந்துடும். அப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லஞ்சுக்கு இந்த மாதிரி கொண்டு போகலாம். வேறு எதுவுமே தேவையில்லை. சைட் டிஷ் வெறும் அப்பளம் மட்டுமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டில்லையோ ஏதாவது ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். அவசரமாக நம்ம வேலைக்கு கிளம்புறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃப்ரீ டைமில் சண்டேஸில் அந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோன்னா சாதம் மட்டும் வடிச்சிட்டு நாம் எடுத்துகிட்டு போனால் போதும். இதை வந்து சூடான சாப்பாட்டில் அழகாக போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டணும். பூண்டெல்லாம் பசங்க சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முகமது ப்ரோ இருக்கீங்களா லைனில்? நீங்கள் யார் வந்திருக்கீங்க? உங்களுடைய நேம் என்னன்றதை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் வந்து இந்த மாதிரி குக்கிங்கை பற்றி, கிராஃப்ட்ஸு, அதுக்கப்புறம் கோலம், இந்த மாதிரியெல்லாம் நான் போட்டிருக்கேன். விசிட் பண்ணுங்கள் சேனலை. விசிட் பண்ணி வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பார்த்து உங்களுடைய சஜஷன்ஸை சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள் கீரை. ஓகே சொல்லியிருக்கீங்க. ஸோ ப்ரோ இருக்காங்க. Okay bro, thank you so much. நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை ஸ்டூடெண்ட்டுங்களா? கடலூர்லலாம் எப்படி இருக்குது கிளைமேட்? இங்கே வந்து செம்ம வெயில். நேற்றுலேருந்து நேற்று இன்னைக்கெல்லாம் சென்னை, இது சென்னையில் வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது. கடலூர்லலாம் எப்படி இருக்குது கிளைமேட் சொல்லுங்கள். ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? Okay okay bro. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ண சொல்லுங்கள் இந்த மாதிரி.
இது வந்து பேச்சுலர்ஸ் எல்லாருக்கும் கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிஷ்ஷு வந்து. சேம் கிளைமேட்டுங்களா? அப்படிங்களா? ஓகே ஓகேங்க. இங்கே கூட நல்லா வெயிலாக இருக்குது. போன வாரம்லாம் கொஞ்சம் பரவாயில்ல இருந்தது. இப்போ நேற்றுலேருந்து மறுபடியும் வந்து வெயில் அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்கள், நாம் ஊற்றின எண்ணெய் வந்து அப்படியே மேலே திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இது இன்னும் ஒரு டூ மினிட்ஸ்லேருந்து த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் நல்லா இது வரட்டும். ஏற்கனவே பாருங்கள், நல்லா கீரையெல்லாம் நல்லா வதங்கி இருக்கிறது தெரியுதுங்களா உங்களுக்கு? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன கீரை சொல்லியிருக்கீங்க? இது வந்து பாலக் பாலக்கீரை. இது நீங்கள் என்ன கீரை வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த கீரை தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் என்ன கீரை வேணாலும் யூஸ் பண்ணலாம். அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கீரை பிடிக்குமோ அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். புளிச்ச கீரையை தவிர. புளிச்ச கீரை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அது வேறு மெத்தட் இருக்குது. ஏன்னா அந்த கீரையில் கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும். அதை நான் சேனலில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். கீரையெல்லாம் பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. முருங்கைக்கீரையில் கூட செய்யலாங்க, நல்லாயிருக்கும். ஆனால் முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் லேசாக தண்ணியை நம்ம சேர்த்துக்கிட்டு நாம் செய்யலாம், ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையில் வந்து கொஞ்சமாக கசப்பு தன்மை இருக்கும். பசங்க சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்க ஒன்றும் இல்லைங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும், சாப்பிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கீரை இருந்தது நம்ம போடும்போது இது அப்படியே வந்து சுண்டிடுச்சு பாருங்கள்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு இது, அவ்வளோதான். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதுலேயும் முக்கியமாக வந்து இந்த கீரையை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கங்க. மாற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு டூ த்ரீ டேஸ் வரைக்கும் கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இல்லை உடனேவும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இந்த முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இந்த கடாயில் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் எடுத்துகிட்ட பிறகு இந்த மாதிரி இதுலேயே கொஞ்சம் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது தனி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீட்டில் எல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி நைட்டு டிஃபனுக்கு வந்து நான் இட்லி உப்புமா பண்ண போகிறேன். இந்த பக்கம் நமக்கு கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி உப்புமா எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருக்கும் தெரியும், இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ பாருங்கள், இட்லி உப்புமா செய்யலாம். இது ஏற்கனவே இது வந்து இட்லி நான் காலையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே செஞ்சுட்டேன். அது வந்து நம்ம அப்படியே இட்லியாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் பேச்சுலர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். இந்த அந்த இட்லியை வந்து நல்லா இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்குங்க. ஆல்ரெடி இட்லியில் உப்பு இருக்கும், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயை நல்லா காய வச்சுக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம கடுகு பொரியட்டும். இதுவும் ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தாங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு இல்லைங்களா, இதில் கடலைப்பருப்பு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு வந்து உங்களுக்கு செவுக்கணும் நல்லா. கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் உங்களுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் இது கொஞ்சம் செவுக்க விடலாம். ரொம்ப சிம்பிளான டிஷ் தாங்க இது. நம்ம காலையில் செஞ்ச இட்லி மீந்துருச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சேமாக இட்லி காலையில் செஞ்ச இட்லி சாம்பார் அதே மாதிரி சாப்பிட்றது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக செவந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் செவுக்கட்டும் இது. அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம சாப்பிடும்போது நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட் உங்களுக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நான் கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
காஞ்ச மிளகாய் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ இதில் வந்து நான் இட்லி இருக்கு இல்லைங்களா, அந்த இட்லியை சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா இப்படி பரட்டி போட்டு செய்யலாம். இது சிம்பிளான டிஷ்ஷு தான், ஆனால் ரொம்ப டேஸ்டியான டிஷ்ஷும் கூட. சூடாக சாப்பிடுங்க. இது எப்பயுமே வந்து சூடாக சாப்பிட்டா ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டாலே போதும். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா உதிர்ந்து வந்துடும் உங்களுக்கு. அந்த பருப்பு, அந்த காரமான காஞ்ச மிளகாய் அதுவும் கிறிஸ்பியாக இருக்கும். கருவேப்பிலையோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே, எங்களுக்கு இன்றைக்கி நைட்டு வந்து இட்லி உப்புமாவும் தோசையும் செய்ய போகிறேன் நான். தோசைக்கு கார சட்னி இருக்குது. அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடுச்சு. இட்லி உப்புமா ரெடி, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ரெண்டு டிஷ்ஷையும் நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இவ்வளோ நேரம் என்னுடைய லைவில் வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு லைவில் நம்ம எல்லாரும் சந்திப்போம். நன்றி.